ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று ஆனி மாத முதல் நாள். இந்த நம்பரை மட்டும் உங்கள் கையில் எழுதுங்கள். நினைத்ததை நினைத்தபடியே நடத்தும் ஏஞ்சல் நம்பர் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? என்ன ஏஞ்சல் நம்பரு, இதை எப்படி எழுதணும், எந்த நேரத்தில் எழுதணும் அப்படிங்கிறத பற்றி ஒவ்வொன்றா நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கிற பெல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவாக இருந்தாலும் உடனேக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் ஆனி மாதத்தின் முதல் நாள். நான் ஏற்கனவே போன பதிவிலேயே ஆனி மாதம் எவ்வளவு சிறப்பான மாதம், ஆதி ஆனி மாதத்தில் வரக்கூடிய விசேஷமான தினங்கள்லாம் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி போன பதிவிலேயே பார்த்துட்டோம். இந்த ஆனி மாதத்தின் முதல் நாள் நாம் பண வரவிற்காக இந்த ஏஞ்சல் நம்பரை எழுத போகிறோம். இது முழுக்க முழுக்க பண வரவிற்காக மட்டும்தானா அப்படின்னு கேட்டால், உங்களுடைய தேவைகள் கோரிக்கைகள் என்னவோ அதை விரைவிலேயே நடத்தி காட்டக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த ஏஞ்சல் நம்பரை தான் நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஒரு சிலருக்கு பண தேவையாக இருக்கலாம், ஒரு சிலருக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிருப்பாங்க, ஒரு சிலர் வீடு கட்டணும் அப்படின்னு நினச்சிருப்பாங்க. இப்படி அவங்கவுங்க தேவைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் உங்களுடைய தேவைகள் என்னவோ அதை சொல்லி இந்த ஏஞ்சல் நம்பரை உங்களுடைய உள்ளங்கையில் எழுதணும். இதை யாரெல்லாம் எழுதலாம்? ஆண் பெண் இருவருமே எழுதலாம். இதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனும் கிடையாதுங்க. நான்வெஜ் சாப்பிட்ருந்தா இதை எழுதலாமா? தாராளமாக எழுதலாம். பெண்கள் மாதவிடாய் காலத்தில் இருக்கிறீங்க, நாங்கள் இதை எழுதலாமா? எழுதலாம். இன்றைய தினம் நாங்கள் வேலைக்கு வந்துட்டோம், இந்த நேரத்தில் எழுதலாமா அப்படின்னா எந்த நேரத்தில் வேணாலும் எழுதலாம். இன்று இரவு பன்னிரெண்டு மணிக்குள்ள நீங்கள் உங்களுடைய உள்ளங்கையில் சுக்கிரமேடு இருக்கும் இல்லைங்களா? அந்த சுக்கிரமேடு என்னன்னா கட்டை விரல் இருக்குது இல்லைங்களா? அந்த கட்டை விரலுக்கு கீழே உங்களுடைய வலது கையில கட்டை விரலுக்கு கீழே இருக்கக்கூடிய மேடை சுக்கிரமேடு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சுக்கிரமேட்ல வந்து இப்போ உங்களுக்கு டிஸ்பிளேல தெரியக்கூடிய இந்த நம்பரை வந்து நீங்க உங்க சுக்கிரமேட்ல வந்து எழுதணும். எந்த நிறத்துல எழுதணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பண வரவிற்காக எழுதுறவங்க கிரீன் கலர்ல எழுதிக்கோங்க. மற்றபடி நீங்க வேலை கிடைக்கணும், இல்லை இன்க்ரிமெண்ட் கிடைக்கணும், வேற அந்த மாதிரி ஏதாவது தேவைக்காக நீங்க எழுதுறீங்க அப்படின்னா சிகப்பு நிறத்துல எழுதிக்கோங்க. இந்த இரண்டு நிறத்திலான பேனா, பென்சில், மார்க்கர் எது வேணாலும் நீங்க பயன்படுத்தி கொள்ளலாம். ஆனா வேறு நிறத்தில் இருக்கக்கூடிய பேனாக்களை நீங்க முடிந்த வரைக்கும் தவிர்த்து விடுங்கள், அது ரொம்ப நல்லது. கிரீன் கலர்ல எழுதும்போது நிறைய பண வரவை அதிகரிக்கக்கூடிய தன்மை கொண்டது இந்த நம்பர். இந்த நம்பரை நீங்க அடிக்கடி நீங்க பாக்குறீங்க அப்படின்னாலே உங்களுக்கு ஏதாவது உங்களுக்கு நிறைவேறாத ஒரு ஆசைகள் இருக்கும். இப்போ நிறைவேறாத ஆசைன்னா என்ன? நான் வாழ்க்கையில ஒரு சொந்த வீடு கட்டிடணும், இல்லை ஒரு பைக் ஒன்று, நான் இந்த பைக் வாங்கணும், நான் நான் வந்து ஒரு ராயல் என்ஃபீல்டு பைக்கு தான் நான் வாங்கணும் அப்படின்னெல்லாம் நினச்சிட்டு இருப்பீங்க. அப்படி நீங்கள் நினச்சிட்டு இருக்கிற பட்சத்தில் அதுக்கு நான் முயற்சிகளை நீங்கள் எடுத்துக்கிட்டு இருக்கிறீங்க, ஆனால் அது வந்து உங்களுக்கு கைகூட மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிறவங்க இப்போ உங்களுக்கு டிஸ்பிளேல தெரியுது பார்த்தீங்களா, ஒன் ஜீரோ ஒன் ஜீரோ இந்த நம்பரை உங்கள் வலது கையில் கட்டை விரலுக்கு நேர்கீழ் இருக்கக்கூடிய மேடு சுக்கிரமேடு, இந்த சுக்கிரமேட்டில் இந்த நம்பரை எழுதிக்கோங்க. இது வந்து நீங்கள் உங்களுக்கு ஆசைப்பட்டதை தேவைப்பட்டது என்னவோ அதை சொல்லி நீங்கள் இதை எழுதுங்க, வேற எதுவுமே செய்ய வேணாம். இதை எழுதும்போது ஒரு அமைதியான ஒரு இடமா உட்கார்ந்துக்கோங்க. உங்களுடைய குலதெய்வத்தையும் இன்றைய நாள் சனிக்கிழமை ஆனி மாதத்தின் முதல் நாள் அப்படிங்கிறதுனால பெருமாளையும் நினைத்து நான் நினைத்ததை நினைத்த வண்ணமே எனக்கு நடந்தேற வேண்டும் அப்படின்னு மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த நம்பரை வந்து உங்களுடைய வலது கையில சுக்கரமேட்டில் நீங்க எழுதிக்கோங்க. எழுதிட்டு இது திரும்பவும் அழியுது, நாங்கள் ஒர்க்கெல்லாம் செய்கிறோமா அப்படின்னா திரும்ப மறுபடியும் நீங்க எழுதி கொள்ளலாம். இதற்கு நேரமோ ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனோ எதுவுமே கிடையாது. இது ஒரு பூஜைகளோ வழிபாடுகளோ அந்த மாதிரியும் எதுவுமே கிடையாது. அதனால வேறு மதத்தினரும் நீங்க இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். தாராளமா இது உங்களுக்கு பயனளிக்கும். அப்படி நீங்க பயனளிக்கும் பட்சத்துல இதை தாராளமா நீங்க கண்டினியூ பண்ணிக்கலாம். இப்ப எனக்கு ரெண்டு மூணு ஆசை இருக்குதுங்க, நான் இப்ப வந்து இந்த ஒரு மாடல் ஃபோன் வாங்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு நினைச்சு நீங்க எழுதியிருக்கிறீங்க, அது வாங்கிட்டீங்க. அடுத்தது நான் ஒரு பைக் வாங்கணும், இல்லை ஒரு வீடு கட்டணும், இல்லை எனக்கு ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கணும், சம்பளத்துல இன்க்ரிமெண்ட் கிடைக்கணும், இந்த மாதிரி உங்களுடைய தேவைகள் என்னவோ ஒரு விஷயம் நீங்க செய்றீங்கன்னா அது நிறைவேறினதற்கு அப்புறமாகத்தான் அடுத்ததை நீங்க சொல்லி எழுதணும். அது வரைக்கும் நீங்க இதை எழுதி கொள்ளலாம். இதை வந்து நீங்க உங்களுடைய வலது கையில சுக்கரமேட்டில் தாங்க எழுதணும். அதையும் நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. அசைவம் சாப்பிட்டிருந்தாலும் பரவாயில்ல, வேறு ஏதாவது தீட்டு இதுல இருக்கிறீங்க, பிறப்பு இறப்பு தீட்டுல இருக்கிறீங்கன்னாலும் பரவாயில்ல, இல்லைன்னா நீங்க வந்துட்டு வெளியே இப்ப வேலைக்கு போயிட்டோம், இப்போதாங்க இந்த வீடியோவை நாங்க பாக்குறோம், நாங்க எழுதலாமா? தாராளமா எழுதலாம். இதை எழுதும்போது நீங்க நினைத்து என்ன நினைத்து எழுதுறீங்களோ அது நிச்சயம் நடைபெறும். அதனால இதுல எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. அவ்வளவு ஒரு சக்தி வாய்ந்த ஒரு ஏஞ்சல் நம்பர் தாங்க இந்த ஒன் ஜீரோ ஒன் ஜீரோ அப்படிங்கிற இந்த ஏஞ்சல் நம்பருக்கு நாம நினைத்ததை நினைத்தபடியே கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான சக்தி கொண்ட நம்பர் தாங்க. அதனால இதை விளையாட்டா கூட நீங்க ட்ரை பண்ணி பாருங்க, நிச்சயம் உங்களுக்கு பலனளிக்கும். எந்த ஒரு விஷயத்தையுமே நாம நம்பிக்கையோட செய்யும் போது அதனுடைய முழு பலனும் நம்மளுக்கு கிடைக்கும்.
ஏதோ சொல்றாங்க சும்மா எழுதி பார்ப்போமேன்னு இல்லாம நம்பிக்கையோட எழுதும்போது, அதுவும் நான் சொன்ன முறையில நீங்க எழுதுங்க, நிச்சயம் உங்களுக்கு கை மேல பலன் தரும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.